1976 ரிலீஸ் ஆன நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் விஜய் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக மறைந்த நடிகர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள். மரகதம் கதாபாத்திரத்தில் எம்ஜிஆரின் அம்மாவாக நடிகை வரலட்சுமி அம்மா அவர்கள். விமலா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை லதாமா அவர்கள். சத்தியமூர்த்தி கதாபாத்திரத்தில் எம்ஜிஆரின் நண்பராக மறைந்த நடிகர் எம்.என். நம்பியார் ஐயா அவர்கள். ராஜசேகரன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வி.எஸ். ராகவன் ஐயா அவர்கள். நிர்மலா கதாபாத்திரத்தில் நடிகை ரோஜா ரமணி அவர்கள். வஜ்ரவேல் கதாபாத்திரத்தில் லதாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் வி.கே. ராமசாமி ஐயா அவர்கள். கோபால் கதாபாத்திரத்தில் ராஜாமணியின் அண்ணனாக மறைந்த நடிகர் வி. கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். சீதா கதாபாத்திரத்தில் நடிகை புஷ்பலதாமா அவர்கள். கிருஷ்ணா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வி. ராமதாஸ் ஐயா அவர்கள். குமரவேல் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் TKS Natarajan ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவி போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.